இப்போ ஒரு சிறப்பான சம்பவமே நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது எங்கள் அபியை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா எல்லாருமே சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. பத்திரிக்கையும் வச்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் விருந்தும் வச்சு முடிச்சாச்சு. இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. விருந்து சாப்பிட்டுட்டு நம்ம அபியும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சாப்பாடு அதாவது இந்த டேஸ்ட்டில் நான் ஆல்ரெடியே சாப்பிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி அவரும் யோசிச்சு பார்க்குறாரு. தேவியும் அதாவது தேவியோட கைப்பக்குவம் மாதிரியே இருக்கே அப்படின்ற மாதிரியும் நினைக்கிறாரு. அதுக்கு தேவி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நான் தான் அதை சமைச்சேன் அபி அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அபியையும் அதே மாதிரி நம்ம இவங்க அதாவது தேவியையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்த்து வைக்கணும். அதாவது அவங்க ரெண்டு பேரையும் இப்போ மீட் பண்ண வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடு ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம அபியை வந்து பார்த்தீங்கன்னா சத்யா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவி இருக்கக்கூடிய அந்த ரூமுக்கு கூட்டிகிட்டு போகும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தேவியை பார்த்து பயங்கரமாக கதற ஆரம்பிச்சுறாங்க. இப்போது செல்வநாயகி வந்ததுக்கப்புறமா வேறு வழி இல்லை. செல்வநாயகி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம தேவியை மருமகளாக ஏற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் வந்து நீ தாம்மா என் வீட்டு மருமக அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கொஞ்சம் நீடி கண்ணீரை வந்து வலிக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.